நான் தேட்ரிக்கல் பிஸ்னஸ்னாலே இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் விஜயுடைய படங்கள் தான் டாப் லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த காலம்லாம் நகர்ந்து போய் விஜய் படங்களை விடவே அதிகப்படியான ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்லாம் போய்கிட்டு இருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு கமல்ஹாசனுடைய Thug Life படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸை 149.75 க்ரோருக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு ரைட்ஸ் விற்க மிக முக்கியமான காரணம் என்னென்னா, தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோவான விஜய் படம் தமிழகத்தில் 150 க்ரோர் 200 க்ரோர் கலெக்ஷனை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே மணிரத்னம் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன பொன்னியின் செல்வன் பார்ட் 1 படமும் கமல்ஹாசன் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன விக்ரம் படமும் ரீச் பண்ணிருச்சுங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தக் லைஃப்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இதுதான் அதிக விலைக்கு விற்க மிக முக்கியமான காரணம். தக் லைஃப் வர ஜூன் 5ஆம் தேதி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. பேன் இண்டியா அளவில் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்து ரஜினிகாந்தோடைய கூலி படத்தை 120 க்ரோருக்கு டிஜிட்டல் ரைட்ஸ்க்கு அமேசான் பிரைம் வாங்கியிருக்கிறதா இப்போ நியூஸ் வந்திருக்கு. ரஜினி கெரியர்லேயே அதிக விலைக்கு விற்கப்பட்ட DIGITAL RIGHTS கூலி படம் தாங்க. ப்ரீவியஸாக ரிலீஸ் ஆன லோகேஷோட லியோ படமும் ரஜினிகாந்தோடைய ஜெயிலர் படமும் பிளாக் பஸ்டரான ரெஸ்பான்ஸ் பண்ணுச்சு, பிளாக் பஸ்டரான வசூலும் பண்ணுச்சு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கூலி பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டு நியூஸ் என்னன்னா, கூலி படத்துடைய மொத்த ஷூட்டிங்கையுமே இன்னையோட முடிச்சிட்டாங்க. மோஸ்ட்லி ரிலீஸ் தேதியை சீக்கிரமாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். டாப் 3 டிஜிட்டல் ரைட்ஸ்னு லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் Thug Life 149.75 crore, second பிளேஸில் லியோ 125 க்ரோர், தேர்டு பிளேஸில் Coolie 120 crore. Thug Life படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸ் ரெக்கார்டை வேறு எந்த மூவி பிரேக் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.